உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே தொகை வருது. எட்டுன்ற தொகை, அடுத்தது அஞ்சுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஏழுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஆறுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஒன்றுன்ற தொகை. இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் ஐந்து தொகை வருது, வாங்கி உள்ள வைங்க. இந்த மாதம் எப்படி பணம் கொண்டாட போகிறீங்க? வாயால் பேசித்தான், பின்ன எல்லாரும் மூக்கால் பேசிய கொண்டாடுவாங்க. அப்படி கேட்கக்கூடாது. பிறகு அங்கிருந்து வாங்க. பிறகு மேல் வயிறு, பெண்களுக்கு கருக்கலைப்புகள் அதிகமாக இருந்திருக்கும், பீரியட்ஸ் ப்ராப்ளத்தில் நிறைய ரத்தப்போக்கு இருந்திருக்கும். இந்த ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஷேர் பிஸ்னஸில் ஒரு சின்ன தொகை வருது. அது நல்ல பண வர நாட்களில் பார்த்து வரும், அதை குறித்து வச்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம், பத்து ரூபாய் சேமிக்கிற காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐந்து முப்பது P M முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே தொகை வருது. எட்டுன்ற தொகை, அடுத்தது அஞ்சுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஏழுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஆறுன்ற தொகை, அதுக்கு அடுத்தது ஒன்றுன்ற தொகை. இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் ஐந்து தொகை வருது, வாங்கி உள்ள வைங்க. கடங்காரன் பார்த்தா தூக்கின்னு போயிடுறான். ஆனாலும் வரவு எட்டனா செலவு எட்டனா, ஆமாம் வரவு எட் பத்தனா செலவு எட்டனால இருக்குது, கடைசியில் துந்தனால தான் நிற்கிறீங்க. இப்படி பணம் வந்துமே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்தே உங்களுக்கு ஆப்பு தான் சாமி, ஆப்பு தான் மிதுன ராசிக்கு. அதுதான் ஷேக்கு தான் டான்ஸு, ஷோக்கு தான்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்தே விரயம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரலும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேலேருந்து ஆரம்பிச்சதுயா. நாடு நகரம் வீடு குடும்பம் வாசல் சம்சாரம் எல்லாத்தையும் விட்டு சன்னியாசம் போகிறேன். அந்த லெவலுக்கு mental tension, blood pressure, mental pressure, financial pressure, social pressure, wife pressure சாமி, ஃபேமிலி ப்ரெஷர் சுவாமி, கடைசியில் ஹெல்த்தும் ப்ரெஷர் ஆகி போச்சு சாமி. மொத்தத்தில் பிளட் ப்ரெஷர் வந்துச்சு சாமி உங்களுக்கு. இதுதான் பலன். அடுத்தது இந்த மாதம் எப்படி பணம் கொண்டாட போகிறீங்க? வாயால் பேசித்தான், பின்ன எல்லாரும் மூக்கால் பேசியே கொண்டாடுவாங்க. அப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் வாயை வச்சு தான் இந்த மாதம் காசே கொண்டாடுறீங்க, உங்கள் தேவைகளுக்கான பணம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு முத்தான ஆறு பலனை கேளுங்கள். கடந்த ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காது மூக்கு தொண்டை பிரச்சனை வந்து ஒரு ஆப்ரேஷன் செய்கிற அளவுக்கு பிரச்சனை போயிருக்கும். இஎன்டி, இயர் நோஸ் த்ரோட். பிறகு அங்கிருந்து வாங்க, பிறகு மேல் வயிறு, பெண்களுக்கு கருக்கலைப்புகள் அதிகமாக இருந்திருக்கும், பீரியட்ஸ் ப்ராப்ளத்தில் நிறைய ரத்தப்போக்கு இருந்திருக்கும். இந்த ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. பிறகு அதற்கு அடுத்து இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிறைவடையத்துக்குள்ள ஷேர் பிஸ்னஸில் ஒரு சின்ன தொகை வருது. அது நல்ல பண வரும் நாட்களில் பார்த்து வரும், அதை குறித்து வச்சுக்கிங்க. பிறகு ரொட்டேஷன் தான் இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சு ரொட்டேஷன், இங்கே வாங்கி அங்கே கொடுத்து அங்கே வாங்கி அங்கே கொடுத்து ரொட்டேஷனில் வண்டி ஓடுது. அங்கிருந்து வாங்க இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலகட்டம், பத்து ரூபாய் சேமிக்கிற காலகட்டம். ஆனால் ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்களுக்கு பொருளாதாரமே நகராது, எல்லாமே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருக்கும், கையில் உள்ளதும் பிடுங்கிட்டு விட்டுருக்கும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M.
கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அங்கிருந்து வாங்க. இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினா இர இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஒரு பொற்காலம். சில பேருக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு வரும். பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் போட்டு ஃபாரின் அனுப்புறதுக்கு அதிகாரம் வரும். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். பிறகு இருபத்தாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது ஆமாம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, என் கருணை பாருங்கள், நாலு நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டமும் அமோகமான காலகட்டம். சொத்துக்கள் வந்து பெருக்குவதற்கும், ஏற்கனவே அந்த சொத்தை விற்பனை செய்துவிட்டு புது சொத்து வாங்குவதற்கும், பழைய நகையை போட்டு புது புது நகையை வாங்கி மகிழ்வதற்கும் ஏற்ற காலம் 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 அதுதான். இருபத்தி ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பிறகு இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் கடங்காரன் கை ஓங்குது சாமி. கடலே வத்தி போகிற அளவுக்கு உங்கள் கஜானாவே காலியாய் அப்படியே எரிஞ்சு சாம்பலாக ஒரு கண்டிஷனில் எல்லா காசுமே காலியாகி போச்சு. இப்போ வீட்டு அடமானத்தில் போடுறதா வேண்டாமா, இதே திங்கிங் தான். இருபத்தெட்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிற இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரல இதுதான் பலன் பலன் பலன். பிறகு ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து உங்களுக்கு பொருளாதார முடக்கம் வந்து அதே ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஒரு மாத காலம் உங்களை ஸ்தம்பிக்க செய்து விட்டது, பயப்பட செய்து விட்டது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்தாஷ் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவித்து பலன் அடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை இந்த மாதிரி ப்ரெஷரான டைமில் காப்பாற்றும் என்று கூறி இதுவரையில் நான் கடந்த நிகழ் எதிர்காலங்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு
அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.